அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இன்றைக்கு அரசாங்க விடுமுறை என்பதாக கேலண்டரிலே பார்த்தேன். ஏன் அரசாங்க விடுமுறை விட்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால், ஒரு நாளை மையப்படுத்தி ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் புனித வெள்ளி என்று போற்றுகிறார்கள். இந்த வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் வெள்ளிக்கிழமையை விரும்புகிறார்கள். ஹிந்து சகோதரர்கள் ஆடி வெள்ளியை போற்றுகிறார்கள் என்றைக்கோ ஒரு நாள். கிறிஸ்துவ சகோதரர்கள் புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே என்று போற்றுகிறார்கள். இதில் முஸ்லிம்களுக்கு இறைவனால் வழங்கப்பட்டிருக்கின்ற வார சிறப்பிற்குரிய வழிபாட்டு நாட்களில் வெள்ளிக்கிழமையை இஸ்லாமியர்கள் தொடர்ந்து வார வழிபாட்டிற்குரியதாக கடைபிடித்து வருகிறார்கள். மற்றவர்கள் என்றைக்கோ ஒரு நாள் வெள்ளிக்கிழமையை சிறப்பிக்கின்ற அந்த வேளையில் இஸ்லாமியர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்புக்குரிய நாளாக அவர்கள் அந்த நாளை எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு ஆச்சரியம் பாருங்கள், உலக அளவில் இந்த வார வழிபாட்டிற்குரியவர்கள்னு பார்த்தா மூன்று மதத்தை சார்ந்தவர்கள்னு சொல்லலாம். யூதர்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள். இந்த யூதர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வார வழிபாட்டிற்குரிய சிறப்பிற்குரிய நாள் சனிக்கிழமை, கிறிஸ்துவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை, இஸ்லாமியர்களுக்கு வெள்ளிக்கிழமை. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த வெள்ளிக்கிழமை முதல் முதலாக யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது. சிறப்பாக கூடிய நாளாக நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு. அவர்கள் அதை ஏற்கவில்லை. கிறிஸ்தவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது, அவர்களும் அதை ஏற்கலை. இஸ்லாமியர்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமை வார வழிபாட்டிற்குரிய நாளாக இறைவன் ஆக்கியிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நாம் சமுதாயத்தால் பின்தங்கியவர்கள், நாம் தான் கடைசி சமுதாயம். இந்த வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் நாம் முன்னிலை வகிக்கிறோம். நமக்கு பிறகுதான் சனிக்கிழமையை யூதர்களும் ஞாயிற்றுக்கிழமையை கிறிஸ்துவர்களும் வழிபாட்டிற்குரிய நாளாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்ற ரீதியிலே ஒரு நபிமொழி காணப்படுகிறது. ஆம், வெள்ளிக்கிழமை சிறப்பிற்குரிய நாள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த சிறப்பை மனதில் வைத்து அந்த சிறப்பு வழிபாட்டை சிறப்பாக இஸ்லாமியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த நடைமுறையை நாம் செய்கிறோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை கொடுப்பானாக.